ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். உனக்கு நான் கொடுத்து அனுப்பிய ஒரு வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி இருப்பதால் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற ஒன்று நிலைத்து இருக்கும். ஏமாற்றம் நிறைந்த இந்த வாழ்க்கையை ஏற்றம் நிறைந்த வாழ்க்கையாக தலைகீழாக மாற்ற நான் தீர்மானித்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீதி நேர்மை என்று கண்ணியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ பல சோதனைகளில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றாய். உண்மையை உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலைதான் இங்கு இருக்கின்றது. அலட்சியமாக சில விஷயத்தை எடுத்துக்கொண்டதால் விளையாட்டாக பல விஷயங்கள் நடந்தும் இருக்கின்றது. உன்னை வீழ்த்த காத்திருக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் உன்னை வாழ்த்த நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய மனதை உடைக்க பலர் வந்தாலும் அந்த இடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க நான் இருக்கின்றேன் எப்பொழுதும். அதுவும் நீ மறந்து போக வேண்டாம். உன்னுடைய மனதில் இருக்கின்ற அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் யாராலும் உடைத்துவிட முடியாது. உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை உன்னுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் வெளி மனிதர்களால் சுலபத்தில் உடைத்துவிட முடியாது. நீ எதற்காக ஏங்குகின்றாயோ, எதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயோ அதை உன்னுடைய கரங்களில் சேர்க்க வேண்டும் என்று நானும் இங்கு ஆவலோடு தான் இருக்கின்றேன். உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றையும் உன் மனம் சந்தோஷப்படும்படி உன்னிடமே கொண்டு வந்தும் சேர்ப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் சில பேருக்கு உன்னை பிடிக்கின்றது, பல பேருக்கு பார்த்தாலே உன்னை வெறுப்பாகவும் வருகின்றது. ஆனால் அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. வாழ்க்கை என்றால் இன்ப துன்பம் சந்தோஷம் கவலை எல்லாம் கலந்தபடிதான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை கவனத்தோடு தேவைக்கு ஏற்ப தேர்வு செய்ய நீ கற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு எது மிகவும் அவசியம் என்று நினைக்கின்றாயோ வாழ்க்கையில் அவை நிலையில்லாமலும் சென்று விடுகின்றது. எது நம்மிடம் இருக்காது என்று நினைக்கின்றாயோ அது உன்னுடைய வாழ்நாள் துணையாகவும் வரவும் செய்கின்றது. இப்படி நாம் ஒன்று நினைக்க வேறொன்று நடந்தபடி நம் வாழ்க்கை பயணம் உள்ளது. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த இடத்தில் சிலவற்றிற்காக ஏங்குகின்றாய், பலவற்றை ஒதுக்கவும் செய்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு கிடைக்க வேண்டியது எதுவாக இருந்தாலும் எந்த இடத்திலும் அது மாறப்போவது இல்லை. கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். வெற்றியை உன்னிடம் நீ தக்க வைத்துக் கொள்ளவும் முடியும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய இன்னல்களில் இருந்து எல்லாம் விலகி நீ இன்பமாய் வாழ்வதற்கு நான் வழி செய்திருக்கின்றேன். உன் விருப்பம் நிறைவேறும் என்று நான் சொல்லி இருக்கின்றேன். சர்வ நிச்சயமாக என்னுடைய வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் பொய்யாகாது, நிச்சயம் பலிக்கும். உன்னுடைய விருப்பம் நிச்சயம் நிறைவேறும்.
ஏமாற்றங்கள் பல சந்தித்ததால் வெற்றி என்ற ஒன்று உன் வாழ்க்கையில் தூரமாக இருந்தது அல்லவா? சூழ்ச்சிகள் உன்னை எப்படியெல்லாம் போட்டு பாடாய்படுத்தி இருக்கின்றது. உன்னை சுற்றி சுற்றி எவ்வளவு கஷ்டங்களும் கடினங்களும் இருந்தபடி இருக்கின்றது. இவற்றையெல்லாம் மீறி நீ என்னை வணங்குகின்றாய், என்னை நம்பி இருக்கின்றாய் என்றால் அந்த இடத்தில் உனக்கு ஆதரவாக இருந்து உன் பக்கம் நியாயத்தை நான் பெற்று தருவேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் துரத்தி அடிக்கதான் நான் இருக்கின்றேன். என்னுடைய பக்தர்களை கைவிடாமல் காத்து அவர்களுக்கான தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்வதில் நான் ஆர்வமும் காட்டுகின்றேன். ஷீரடி மண்ணிலிருந்து என்னுடைய ஆசிகள் என்னுடைய கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு என் நேரமும் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.